பதிவு டி என் பி எஸ்ஸி அப்ளை பண்ணிட்டு நிரந்தர பதிவு விண்ணப்பம்னு இருக்கும். டிஎன்பிஎஸ்சிக்கு உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து நிரந்தர பதிவு விண்ணப்ப விவரங்கள் இருக்கும். அதில் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா யூசர் நேமு பாஸ்வேர்டு இதெல்லாம் கேட்பாங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேப்சா கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கிட்டிங்கன்னா நேராக உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு டவுன்லோடு ஹால் டிக்கெட் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த எக்ஸாமுங்கிறது, இப்போ நான் வந்து குரூப் ஃபோருக்கு வந்து டவுன்லோட் பண்ணுறேன். டவுன்லோட் ஹால் டிக்கெட் கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பரும் டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் கேட்குது. இதை நீங்கள் கொடுத்துட்டு நல்லா கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள், ஃபோட்டோ போட்டு இது மாதிரி ஃபோட்டோ போட்டு தூரம் வருது. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த மூணு கோடு இருக்கும். இந்த மூணு கோடை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு ஷேர்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, ஷேர்னு இருக்கிறது கிளிக் இங்கே பாருங்கள். அப்புறம் வந்து இந்த இங்கே பிரிண்ட்டுன்னு இங்கே பாருங்கள், காப்பி லிங்க் லாங், இந்த பிரிண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா பிரிண்ட் ஆகும். இங்கே பாருங்கள், இதில் வந்து நாலு அஞ்சு பேஜுக்கு பிரிண்ட் ஆயிடுச்சு. அஞ்சு பேஜ் இருக்குது. இது வந்து சேவ் பிடிஎஃப்ன்ற மாதிரி இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட எந்த ஃபைலில் உங்களுக்கு தேவையோ அந்த உங்களுக்கு எந்த ஃபைல் வேணுமோ அந்த ஃபைல் வந்து அதுவாக கிளிக் ஆயிரும். நீங்கள் ஏதோ ஒரு பேர் எக்ஸ் ஒய் இதுன்னு போடுங்க, போட்டு சேவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும் போதும், அவ்வளோதான். நான் அந்த ஃபைலையும் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், எக்ஸ் ஒய் இசட்னு வந்து பிடிஎஃப் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது டவுன்லோட் ஆகிடுச்சு. அஞ்சு பேஜ் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட ஏ டு இசட் அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட ஏ டு இசட் லேர்னிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you very much. நன்றி, வணக்கம்.